திரைப்பட இயக்குனர் மாரி செல்வராஜ் தனது சிறுவயதில் பட்ட கஷ்டங்களை ஒரு திரைப்படமாக காட்சிப்படுத்தியிருக்கும் படம்தான் வாழை. நெல்லை வருகை தந்த இயக்குனர் மாரி செல்வராஜ் ரசிகர்களுடன் படம் பார்த்தார். அவர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். அப்போது அவர் கூறுகையில்,
எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்னோடய நாலாவது படம் வாழை ரிலீஸு. திருநெல்வேலியில் வந்து மக்களோட மக்களாக பார்த்தேன். சொல்கிறது என்ன என்ன மாதிரியான எமோஷ்னல் எதிர்பார்த்து வந்தாலும் அதே மாதிரியான எமோஷ்னல் படம் எதிர்பார்த்ததை விட ஒரு மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருக்கு. தமிழ்நாடு ஃபுல்லாகவே வந்து மக்கள் வந்து ஒரு ஒரு நல்ல கதையை, ஒரு நல்ல வாழ்க்கையை வந்து சொல்கிறது ஒருத்தருடைய ரொம்ப எளிய எளியவர்களுடைய எமோஷ்னலை வந்து ரொம்ப நல்லாவே புரிஞ்சுருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா ச சில வெற்றிகளை வந்து ரொம்ப பகிரங்கமாக கொண்டாட முடியும். சில வெற்றியை வந்து ரொம்ப அமைதியாக, இது வெற்றின்னு எப்படி சொல்கிறது, ரொம்ப ஒரு மாதிரி பெயின்ஃபுல்லான வெற்றி. அதனால் வந்து ஆர்ப்பாட்டமாக என்னால் சொல்ல முடியல. பட் முப்பது வருஷம் கழித்து கூட என்னோடய எமோஷ்னல், என்னோடய வலியை புரிஞ்சுக்கிட்ட தமிழ் மக்களுக்கு எல்லோருக்குமே என்னோட நன்றி. நல்ல நோக்கங்களும் நல்ல மனிதர்களோட கதைகளும் எளியவர்களோட வலியும் என்றைக்குமே தோக்காது. என்னைக்கு அதை காலம் கடந்தும் என்னைக்காவது ஒரு நாள் அதோட வெற்றியை அடைஞ்சே தீரும் அப்படிங்கிறதுக்கு வாழை ஒரு உதாரணம். எல்லா ரொம்ப நெருக்கமான மனிதர்கிட்ட மட்டும் சொன்ன ஒரு கதை இது. பட் என்னைக்கு கரெக்டாக நான் ஒரு லேண்டிங் ஆனதுக்கப்புறம், நான் ஒரு ஸ்டாண்ட் ஆனதுக்கப்புறம் இந்த படம் பண்ணணும், இது ஓடுது ஓடாது தாண்டி ப பண்ணணும்னு நினச்சேன். ஆனால் நான் நினச்சதே தவிடுபொடியாக்கி மக்கள் வந்து ஒரு அது எப்படி இருந்தாலும் அது ரொம்ப உண்மையாக எடுக்கப்பட்டிருந்தால் அதை கொண்டாடுறதுக்கு மக்கள் தயாராக இருக்காங்க அப்படிங்கிறத இந்த வெற்றி மூலமாக நான் புரிஞ்சுக்கிறேன். அந்த கதைக்கும் அவங்களுக்கும் ஒரு நேரடி தொடர்போ அல்லது அந்த கதைக்கும் அந்த எமோஷனலுக்கும் அவங்க நேரடி தொடர்போ இல்லை அப்படின்னா பண்ண முடியாது. இப்போ வாழையெல்லாம் வந்து நேரடி தொடர்பு இல்லைன்னா அந்த படத்தை பண்ண முடியாது. எனக்கும் அந்த கதைக்கும் நேரடி தொடர்பு இருந்துச்சு, ஓகேங்களா? அப்போ ஒரு இயக்குனருக்கு ஒரு ஒரு கதை ரொம்ப நேரடி தொடர்பாக இருந்தால் அது இன்னும் எமோஷ்னலாக உண்மையாக இருக்கும் அப்படிங்கிறது உறுதி. அதனால் எது எந்த கதை நேரடியாக நமக்கு தொடர்பு இருக்கோ அந்த கதைகளை தேடி அந்த கதைகளை ரொம்ப வலுப்படுத்தி அந்த கதைகளை நான் பண்ணிட்டு இருக்கேன். என் மண் மக் என் மண் சார்ந்த மக்கள் இவ்வளோ திறமையை வெளிப்படுத்துவாங்க, இவ்வளோ அழகாக நடிப்பாங்கன்னு சென்னையில் உள்ள எல்லா இயக்குநர்களும் நடிகர்களும் கே பேசும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. இவ்வளோ கலைக்கு இவ்வளோ நெருக்கமாக கூடிய மனிதர்களை இன்னும் ஸ்ட்ராங் ஆக்க வேண்டியது என்னோட கடமை.